Gudiyatham அருகே நகை வியாபாரிகளிடம் மிளகாய் பொடி தூவி வழிப்பறி செய்து ஐம்பது சவரன் ஒன்பது லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த நான்கு கொள்ளையர்கள் கைது. நாற்பத்தைந்து சவரன் மற்றும் ஒன்று புள்ளி முப்பது லட்சம் ரொக்கம் பறிமுதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த அக்ரஹாரம் கிராமத்தைச் சேர்ந்த ரங்கநாதன், இவர் நகை வியாபாரம் செய்து வருகிறார். இதனிடையே கடந்த நான்காம் தேதி இரவு பரதராமி பகுதியில் நகைகள் மற்றும் பணம் வசூல் செய்து கொண்டு குடியாத்தம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது குட்லவாரிப்பள்ளி பகுதியில் இருசக்கர வாகனங்களில் வந்த மர்ம கும்பல் ரங்கநாதன் மற்றும் அவரது நண்பர் மீது மிளகாய் பொடியை தூவி அவர்களிடமிருந்த ஐம்பது பவுன் தங்க நகைகள் மற்றும் ஒன்பது லட்சம் ரூபாய் ரொக்கத்தை பறித்து சென்றனர். இந்த சம்பவம் குறித்த குடியாத்தம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. மேலும் இது குறித்து பரதசாமி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் குடியாத்தம் டிஎஸ்பி ராம்மூர்த்தி தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் ஆந்திர தமிழகம் எல்லைப் பகுதியில் போலீசார் இன்று தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
போகக்கூடாது, போகக்கூடாது, போகக்கூடாது. வந்து ரன்னிங் தெரியும்.
அப்பொழுது இருசக்கர வாகனில் வந்த நான்கு பேரை தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். இதனையடுத்து அவர்களை பரதரசாமி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த புஷ்பராஜ் வயது இருபத்தி ஐந்து, மோகன் வயது இருபத்தி ஐந்து, கௌதம் வயது பத்தொன்பது, ஹேமநாத் வயது முப்பத்தி ஐந்து என்பது தெரியவந்தது.
ஐயோ பாரு எப்படின்னு ஒன்றும் இல்லைப்பா உங்க வீடு.
மேலும் அவர்கள் நகை வியாபாரியிடம் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. மேலும் அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் பதுக்கி வைத்திருந்த நாற்பத்தைந்து சவரன் தங்க நகை மற்றும் ஒன்று புள்ளி முப்பது லட்சம் ரொக்கம், இரண்டு இருசக்கர வாகனங்கள், நான்கு செல்போன்களை பறிமுதல் செய்த போலீசார் மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சிலரை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
நான் நியூஸ்னா எத்துனே இருப்பேன். செல்லு எத்து பாக்கெட்ல.
மேலும் இந்த சம்பவம் குறித்து பரதரசாமி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.